om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே நீ முகம் மலர்ந்து சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு ஒரு இனிப்பான விஷயம் நடக்க போதுன்ற அந்த நல்ல செய்தியை சொல்வதற்காக தான் பழனியிலிருந்து உன்னை தேடி வந்தேன் என் செல்லமே. இந்த பழனி முருகன் நிச்சயம் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாத்துவேன்ற நம்பிக்கை உனக்குள்ள இருக்குன்னு எனக்கு தெரியும். அப்படி உன் வாழ்க்கையை இனிமையானதாகவும் ஏற்ற மிகுந்ததாகவும் மாற்றுவதற்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். இன்று முதல் நீ மகிழ்ச்சி பாதையில செல்ல போற. உன் கர்மாக்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு. உனக்கு இடையூறாக இருந்த தடைகளும் தகட்ட தடங்கல்களும் அகற்றப்பட்டுடுச்சு. இனிமே உன் வாழ்க்கை முழுவதும் வசந்தமாகவே இருக்க போது. எப்பவுமே நல்லது செய்யணுன்றது நல்ல விஷயம். ஆனா நல்லது செய்யறது கூட பெருமைக்காக செய்யக்கூடாது. பெருமைக்கு செலவு செஞ்சுட்டு அப்புறமா வறுமையில் கவலைப்படுவதில் எந்த பயனும் இல்லை அல்லவா? எதிர் வீட்டுல இருக்கு, அடுத்தவங்க வச்சிருக்காங்க, நானும் வாங்குறேன்னு அடுத்தவங்க வச்சிருக்க கூடியதை பார்த்து வாங்க ஆசைப்படாத. நெருங்கினவங்களோ சொந்தக்காரவங்களோ எப்படி வேணா இருந்துட்டு போட்டும். ஆனா உன் வரவுக்கேற்ற செலவை நீ வச்சுக்கிட்டினா, செலவு செய்வதற்கு முன்பாக யோசிச்சு அவசியத்திற்கு மட்டுமே எதையும் வாங்குனினா அப்புறமாக நீ கவலைப்பட மாட்ட. எல்லாத்தையும் உன் நன்மைக்காக மட்டும்தான் இந்த முருகப்பெருமான் சொல்றேன். அன்பால் அனாதையாக்கப்பட்ட ஒருவரை நீ அரவணைச்சினா உன் உண்மையான அன்பு நிச்சயமாக உன்னை உண உயர்த்தும். அது மட்டுமல்ல, யாருக்காக நீ அன்பு கொடுத்தியோ, யாருக்காக ஆதரவு செலுத்தி அரவணைச்சாயோ அவரும் உனக்காக நல்லதை வேண்டுவார். அவருடைய நல்ல எண்ணமும் அவருடைய வேண்டுதலும் பிரார்த்தனையும் உனக்காக உன் வாழ்வில் அரங்கேற்றப்படும் என் செல்வமே. நடந்து முடிஞ்சு போனது எதையுமே நினைச்சு வருத்தப்படாத. இனி என்னாகும் ஏதாகும், இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு நினைச்சு கவலைப்படாத. நடக்க போற எல்லாத்தையுமே உனக்கான நல்லதாகவே நடத்தி முடிப்பேன். உனக்கு வர்ற சோதனைகள் எல்லாமே நிச்சயமாக உனக்கு சாதகமாக மாறும். சோதனைகளையும் கஷ்டங்களையும் பார்த்து சோர்ந்து போகாம மனவலிமையோட எதிர்கொள். உனக்கு நிழலாக உன் அப்பன் முருகன் உன் கூடவே உனக்கு துணையாக தான் இருக்கேன். உன் உணர்வுகள் எல்லாராலும் மதிக்கப்படக்கூடிய அளவுக்கு நீ பேரும் புகழும் பெற்று பெருமையாக சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக சொந்த பந்தங்களோட வாழப்போகிறாய் என் செல்வமே. உன் நிலைமை நிச்சயமாக மாறதான் போகுது. நீ உன் வாழ்க்கையில இழந்ததை விட சிறப்பான விஷயங்களை பெற்று உச்சத்தை தொட போற.
உன் வாழ்வில் நீ வெற்றியை பெறப்போற நாள் வெகு தொலைவில் இல்லை. ஆசைகளே இல்லாத வாழ்க்கையை நீ வாழ முடியாதுதான். ஏன்னா மனிதனாக பிறந்த எல்லாருக்கும் நிறைய விருப்பங்களும் ஆசைகளும் இருக்கதான் செய்து. ஆனா ஆசைகள் அளவோட இருந்ததுன்னா துன்பங்கள் இல்லாத வாழ்க்கையை நீ வாழ முடியும். நீ என்கிட்ட வச்ச உன் கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் தான் இப்போ நிறைவேற்றி உன் முகத்தில் புன்னகையை வரவழைக்க போறேன். எப்போதுல இருந்து முருகனே கதி, எல்லாமே என் அப்பன் தானே நீ என் மேல முழு நம்பிக்கை வச்சியோ அப்பவே உன் வாழ்க்கையின் எல்லா விஷயங்களுக்கும் விசேஷங்களுக்கும் நான் பொறுப்பாளி ஆகிவிட்டேன் என் செல்வமே. நீ கவலைப்படாத, உன்னை மதிப்புமிக்க வைரமாக நான் மாத்தி காட்டுவேன். என்னதான் நீ வைரமாகவே இருந்தாலும் உன்னை பத்தி தெரியாதவங்க கையில கிடைச்சினா உன்னை சாதாரண கூழாங்கல்லு தான் ஜொலி ஜொலிக்குதுன்னு நினைப்பாங்க. ஆனா அதுவே நீ சாதாரண கூழாங்கல்லா இருந்தாலும் நல்ல மனிதர்களும் தகுதி உள்ளவர்களும் கையில் கிடைக்கும் போது உன்னை வைரமா மாத்திருவாங்க. அவ்வளவுதான் வாழ்க்கை. உன்னுடைய மதிப்புங்கிறது உன்னை மட்டுமே சார்ந்ததல்ல, நீ சேரக்கூடிய இடத்தையும் உன்னை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்களையும் சார்ந்தது. அதனாலதான் உன் வாழ்க்கையில மாற்றம் வருவதற்கும் நீ முன்னேற்றம் பெறுவதற்கும் உன்னை மட்டும் மாத்தாம உன்னை சுத்தி இருக்கவங்களையும் உன் குடும்பத்திற்கும் கூட மாற்றத்தை வரவழைக்க போகிறேன் என் செல்லமே. வாழக்கூடிய இந்த நாட்கள்ல சந்தோஷத்தையும் மன அமைதியையும் உனக்குள்ள வச்சுக்கோ. மனிதனுடைய வாழ்நாள் தேவைகள் ஒருபோதும் தீர்ந்துட போறதில்ல. இன்னைக்கு நீ என்கிட்ட கேட்ட வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்தாலும் நாளைக்கே உனக்கு இன்னொரு வேண்டுதல் வரும். இன்னொரு விஷயத்த என்கிட்ட பிரார்த்தனை செய்து கேட்பாய். என்ன நீ என்கிட்ட கேட்டாலும் தேவைகள் தொடர்ந்து கொண்டே இருந்தாலும் நிச்சயமா அனைத்தையுமே ஒவ்வொன்றாக நான் உனக்கு முடிச்சு கொடுப்பேன். நீ வருந்தவோ கவலைப்படவோ அவசியமே இல்லை. உன் மனசுல இருக்க பாரத்தையும் உன் கவலைகளையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நிம்மதியாக இரு. உனக்கு வேணுங்கிறதையெல்லாம் நிச்சயமாக நான் தருவேன்னு நம்பிக்கையோட இரு. முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நிச்சயமாக உனக்கான எல்லாத்தையும் சிறப்பானதாக நான் தந்தே தீருவேன். எந்த அளவுக்கு நீ நல்ல குணத்தோட இருக்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கு சோதனைகள் வருதே நினைச்சு நல்ல குணத்தை மட்டும் விட்டுடாத. சோதனைகள் வரும்போது உன் உறுதித்தன்மையை நீ அதிகரிக்கணும். தைரியத்தோட எல்லாத்தையும் சமாளிக்கணும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில இனி வரப்போற காலங்கள்ல இதற்காகவும் கலங்காமல் துணிவோட நீ இருக்கிறதுக்கு இந்த சோதனைகள் தான் உனக்கு உதவும். இப்போது உனக்கு சோதனைகளை கொடுத்ததின் காரணமே நீ இன்னும் தைரியமான ஆளாக வளரணும், திறமையான ஆளாக மாறணுங்கிறதுக்காக தான். இந்த சோதனைகள் எல்லாமே உன் வருங்கால வாழ்க்கைக்கு நிச்சயமாக உதவும். உனக்கு ஒரு உதவி தேவைங்கிற போது உதவுறதுக்கு சில பேர் இருக்கிறதுக்கு காரணமே உன்னுடைய நல்ல குணம்தானே.
உன் நல்ல மனசுக்காகவும் உன் நல்ல குணத்துக்காகவும் தான் இந்த முருகப்பெருமான் நானும் உனக்கு துணையாக இருக்கேன். நீ எதிர்பார்த்த எல்லாத்தையும் நிச்சயமாக உனக்கு நடத்தி முடிப்பேன். எப்போதுமே மன தைரியத்தோடும் துணிவோடும் இரு. உன் வாழ்க்கை மாறலையே நினைச்சு நீ வருந்த வேண்டாம். நீ பட்ட கஷ்டமும் கவலையும் எல்லாம் எனக்கு தெரியும். சரியான நேரத்துல உனக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்க தான் போறேன். அதுக்குள்ள அவசரப்படவோ பயப்படவோ பதட்டமடையவோ வேண்டாம். நினைச்சது எதுவுமே நடக்கலையேன்னு நம்பிக்கை இல்லாம நாட்களை வீணாக்காதே. நான் உன் கூடவே தான் இருக்கேன். உன் துக்க காலமெல்லாம் விலகும் நேரம் இது. நீ கலங்காதே என் செல்வமே. நிம்மதியான வாழ்க்கைக்காக தானே நீ ஏங்குகிறாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்வதற்கு நேரம் வந்துருச்சு. நீ நினைச்ச காரியங்கள் எல்லாம் இப்போது கைகூடி வரும். உன் உள்ளத்தில் அமைதி பிறக்கும். ஆயிரம் ஆசைகளை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு எதையும் வெளியே காட்ட முடியாம அடி மனசுலயே தேக்கிக்கிட்டு எனக்காக என்னை வழிபடுகிற என் அன்பு பிள்ளையான உனக்கானதை நிச்சயமாக நான் செய்து முடிப்பேன். மனசுக்குள்ள எவ்வளவோ ஆசையும் எதிர்பார்ப்பும் இருந்தும் எதையுமே உனக்குன்னு செஞ்சுக்காம உனக்குன்னு வாங்கிக்காம உன் குடும்பத்திற்காகவே எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு எல்லாரையும் சிறப்பாக வழி நடத்த நினைக்கிற உன்னை வெற்றியின் பாதையில நான் வழி நடத்துறேன். ஏன்னா உன்னுடைய அப்பன் நான் அல்லவா? உனக்கு நல்லது நினைக்கிறவங்களுக்கு நல்லதை செய்வேன். உன் மேல தேவையில்லாத பொய்ப்பழி சுமத்தியவர்களுக்கு உரிய தண்டனையை நான் கொடுப்பேன். நீ எதை நினைச்சும் வீணாக வருந்தாதே என் செல்வமே. நீ போற வழியில மட்டும் கொஞ்சம் கவனமாக போ. ஏதாவது கல்லோ தடங்களோ காலுக்கடியில வந்தாலும் தாண்டி போய்கிட்டே இரு. நிச்சயமாக எந்த சின்ன விஷயத்தையும் பெருசா நினைச்சு நீ யோசிக்கவோ குழம்பவோ கலங்கவோ கூடாது. தினம் தினம் என்னடா இது வாழ்க்கைன்னு நீ சலிப்போட கடிகாரத்தை பாக்குற. அந்த கடிகாரம் ஒரு நாளைக்கு ஓடாடினாலும் ஓடலைனாலும் என்ன பண்ணுவன்னு மட்டும் யோசிச்சு பாரு. கடிகாரம் ஓடலைன்னா அதை தூக்கி எறிஞ்சிருவதானே. அதே போலதான் நீயும் நீ ஓடிக்கிட்டே இருந்தாதான் இந்த உலகம் உன்னை கொண்டாடும், உன்னை சேர்த்துக்கும். நீ ஓடாம ஓஞ்சு சோர்ந்து போனீனா இந்த உலகமே உன்னை தூக்கி எறிந்து விடுமேன் தங்கமே. வாழ்க்கையை பார்த்து சலிப்போ வெறுப்போ அடையாம உனக்குன்னு ஒரு விஷயத்தை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு நினப்புல வச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டே இரு. அதை அடையிற வரைக்கும், உன் வாழ்க்கை லட்சியம் நிறைவேற வரைக்கும் நீ மனசளவுல சோர்ந்து போகவே கூடாது. எட்ட முடியாத தூரம் என இந்த உலகில் உனக்கு எதுவுமே இல்லை. ஒவ்வொரு நாளும் எல்லாமே நல்ல நாள்ன்ற நம்பிக்கையோட உன் குறிக்கோளை நோக்கி அடைவதற்கு முயற்சி செஞ்சினா நிச்சயமாக எல்லையை தொட்டு விடுவாய். உன் விடாமுயற்சியின் மூலமாக தான் உனக்கான வெற்றியையே நான் உனக்கு துணையாக தரப்போறேன்.
மற்றவங்களுக்காகவும் நீ பிரார்த்தனை செஞ்சினா அதன் மூலமாக உன்னுடைய சொந்த விஷயங்களும் சொந்த தேவைகளும் நிச்சயமாக நிறைவேறும். அடுத்தவங்களுக்காக பிரார்த்தனை செய்ய ஆரம்பிக்கும் போது நீ உனக்கு நீ எதுவுமே கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உனக்கு தேவையானதை நான் அறிந்துதான் வச்சிருக்கேன் என் செல்வமே. எல்லா மூங்கிலுமே புல்லாங்குழல் ஆவது கிடையாது. சில மூங்கில் கம்புகளை வச்சு படகு செய்வாங்க, சிலதை வச்சு ஏணி செய்வாங்க, சில பேர் அதை வச்சு வீடா கட்டுவாங்க. ஆனா சில விஷயங்கள் மட்டும்தான், சில மூங்கில்கள் மட்டும்தான் புல்லாங்குழல்களாக மாறுகிறது. அதே போலதான் வாழ்க்கையும். எல்லாருடைய வாழ்க்கையும் அழகான இசை தரக்கூடிய புல்லாங்குழல் போல வெற்றிகரமானதாக மாறிடாது. ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கும், வெவ்வேறு கஷ்டங்கள் வரும். எல்லாத்தையும் தாண்டி தாங்கி முன்னாடி போனா மட்டும்தான் முன்னேற்றத்தை பெற முடியும்னு நீ ஞாபகம் வச்சுக்கோ. உன்னை பெத்தவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப அலட்சியமா பேசாம நிதானமா பேசு. ஏன்னா நீ அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நன்றி கடன் பட்டிருக்கன்ற ஞாபகம் எப்போதும் உனக்குள்ள இருக்கட்டும்.